ஓகே, போலாம் போ.
ரெக்கார்டு போட்டுருந்துக்கலாம்பா.
ஆ
ரெக்கார்டு போட்டுருந்துக்கலாம்பா. உங்களுக்கு ஃபோனை மாறி இருந்துக்கலாம்.
ஆ ஓகே ஓகே, மொதல் மாட்டை காமிப்போம் போ. கொடி வந்துடும். போ போ. ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டான். போ போ போ. அவன் கஷ்டமாக இருக்கான் உங்களுக்கு.
கணபதி அமரமணி சின்ன குணா. இரண்டாவது மாட்டை உள்ள மாட்டை உள்ள போற தேவரா மாடு தேவர உள்ளவா பெரிய மாடு வந்து
ஏ மாடு வெறுக்கு
தம்பி ஒரு ஆள் பேசிக்க பேசிக்க மாட்டை ஒரு ஆள் வந்து
போயிருமா?
அதான் போ.
பேசிக்க.
ஒரு ஆள் உடுத்துங்க. மாடு வந்து மாடுப்பா.
திரும்ப
தம்பி மத்த பைக் வந்துருங்க, மத்த பைக் வந்துருங்க. யார் நீங்க? யார் இல்லப்பா, யார் இல்லப்பா, இருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன், இரண்டாவது புதுப்பட்டி கேஎஸ்சி கணபதி.
திரும்ப திரும்ப
தம்பி ஓடுவாரு நல்ல ஓடுவாரு நல்ல. மூன்றாவது அதிகாரி புதுப்பட்டி மூன்று வடிகள்.
வா, உள்ள வா நீ.
என்னண்ணா
மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. ஆறு பைக் இருக்கு, பைக் நிப்பாட்டு. தேடி மாமா ஏப்பா ரெண்டு கஞ்சம் என்ன ஏன்டா நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா? டேய் ஸ்கூட்டி என்னடா என்னடா அப்படி பண்றீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎஸ்சி கணபதி மம்பரம்பட்டி குணா. தம்பி புதுப்பட்டி பைக் ரெண்டு முன்னாடி வாங்க. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, நீங்க வாங்க. ஒரு பைக் கூடிக்கிட்டே இருங்க. மூணு மாடு கலச்சி ஓடிக்கிட்டு இருக்கா. இரண்டாவது பெறுவதற்கு கார் மதுரா ஐயப்ப சாமி அட வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஏஎஸ்சி கேஎஸ்சி கணபதியா. நம்ம பரிக்கடை போய் வாயா மாட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கேஎஸ்சி கணபதி ஒப்பரம்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாமி தூத்துக்குடி ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு செப்பனூர் மண்ணின் மைந்தர் பாலமுருகன், தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவா. ஓட்டி வருகிற சாமி வல்லவர் தம்பி வீடு பாப்பா மாடு வெட்டிட்டு. மூன்றாவதா புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா கொழிஞ்சிப்பட்டி சேர்ந்த நாச்சியப்ப கோனார் ஓட்டி வருகிற சாரதி லாடக்கார தவா. இருபத்தி ஒரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா போட்டுப்பா போட்டுப்பா.
தமிழ் இருக்குல்ல
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை நீ பைக் வாடா தம்பி முதல்ல இங்க வா, நீ வாடா முதல்ல போடா.
சைடாக தான் இருக்கு. சென்றா நீ நிறுத்தவே இல்லை மாதிரி. போய்க்க போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎஸ்சி கணபதிய பத்தரப்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதல்.
தனியா முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா. பம்பரப்படியை சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா கடிப்பு கோயா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்க ராஜா கார் மெதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்மனூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவார்.
கொஞ்சம் போய்க்க
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா குறிச்சிப்பட்டியை சேர்ந்த நாச்சியப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி கோவிலிப்பட்டி லாடக்காரன் தவார். இருபத்தி ஓரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. வம்பரம்பட்டி சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா. வம்பரம்பட்டியை சேர்ந்த குணா அவருடைய மாடு முதலாவதாக தனியா.
போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூரை சேர்ந்த வழுக்கமண்டை தேசிங்க ராஜா பெரியசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா.
இறங்கி விடியானா தேவையில்ல பாக்குறேன்.
வம்பரம்பட்டியை சேர்ந்த குணாவுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜா பெரியசாமியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்மனூர் மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் பசும்பொன் பாலம்.
ஓகே ஓகே போய்க்க.
யாரா கிளம்பிட்டா அவனை அர்றா போகல. டேய் யாரா கிளம்பிட்டா தம்பி நீ நில்லு,
எடு எடு.
சும்மா தேவையில்லாத வேலை வைக்க கூடாது தம்பி. அவன் ஏன் இது பண்ற? இறக்கடா காரை ஓரங்கடிக்க, காரை இட இடது பக்கம் ஓரங்கட்டு. ஏண்டா மாடு அது வாட்டுக்கு ஒழுங்கா? டேய் டேய் ஏண்டா டேய் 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 அடே அது வாட்டுக்கு போற மாட்டை ஏடா கிடக்குறியா? கார் நிக்கிறப்பா, கார் நிக்கட்ட சென்டர்ல வச்சுக்கப்பா. இரண்டாவது பெறுவதற்கு செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன். செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரத்தை சேர்ந்த ஆதிசிவார். மூன்றாவது புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக்கராஜா. முதல் நாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா போருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி போயப்பார். தம்பி பைக்காயா வம்பரம்பட்டியை சேர்ந்த எஸ்கேபி குணா அவரது மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு. ஏரியூர் பேசி நிறுத்தப்பட. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பலூரை சேர்ந்த மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பாலமுருகன் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதிசிவார். ஓட்டியிருந்த சாரதி தேவாரத்தை சேர்ந்த வல்லபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்க சிவகங்கை மாவட்டம் கொழுஞ்சிப்பட்டி நாச்சியப்ப குணார் நினைவாக மதுலிகா நாச்சியார். புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்ராஜா ஓட்டியிருந்த சாரதி கோவிலிப்பட்டி சபா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு அசூரகுண்டு ஓஎஸ் பல்டர் அமர்நாத்.
கொஞ்சம் அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போய், அங்கிட்டு அங்கிட்டு போய் எங்கிட்டு
பைக்கில் வா, பைக் வா, கார்பெட்டு கார்பெட்டு டிரைவர் கார்பெட்டா பாலா பாலா இருக்கிறா. முதல் மாடு கொடி எடுத்து கொஞ்சம் தூரத்துல மாடு தனியா போயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஜோசப் கணபதியா வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா அவரது மாடு தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பலூர் மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பால முருகாய் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சிவங்களை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொழுஞ்சிப்பட்டியை சேர்ந்த ராஜ்யப்ப குணார் புதுப்பட்டி ஆதித்யராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கோவிலிப்பட்டு பாபா. இப்ப இந்த பைக் எல்லாம் வந்திருக்க முன்னாடி எதுக்கு ஓரா மாட்டை எப்படி எதுக்காக பைக் ஓட்டியா? முதலில் கொடி எடுத்து முதல் மாடு தனியா போயிருச்சு எழுதிச்ச. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் கணபதியா வம்பரம்பட்டியை சேர்ந்த எஸ் கே டி குணா அவரது மாடு தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் செம்பலூரை சேர்ந்த பசும்பொன் பால முருகான் தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சிவங்களை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொழுஞ்சிப்பட்டியை சேர்ந்த நாச்சியப்ப கொண்டார் நினைவாக மகளிகா நாச்சியார். பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கார்படுங்க. புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கோவிலிப்பட்டு பாபா. இருபத்தி ஓரு வண்டிகளே முதல் மாடு தனியா முப்பத்தி ஓராவது சீட்டெடுத்து இரண்டாவது கொடி எடுத்து முதல் மாடு தனியா புதுப்பட்டி கே எஸ் கணபதியா. வம்பரம்பட்டியை சேர்ந்த எஸ் கே டி குணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பலூர் கார்படுபா கார்படுபா செம்பலூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் பசும்பொன் பாலமுருகன் எங்க வீட்டு மாதிரி ஒரு பைக் நிப்பாட்டியா. தேனி மாவட்டம் தேவாரம் ஆதி சிவங்கரை ஓட்டி வந்த சாரதி வல்லபாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொழிஞ்சிப்பட்டியை சேர்ந்த ராச்சியப்ப கூடார் புதுப்பட்டி ஆதித்யராஜா போட்டு கார்பட்டுப்பா ஓட்டி இரண்டு சாரதி கோவிலிப்பட்டு பாபா. இருபத்தி ஓரு வண்டியிலே முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது மாடு தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி வம்பரம்பட்டி குணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பால முருகன். மாடு மாடு குறுக்க மாடு வெள்ள வெள்ள மாடு இந்த பெருமாடு ஒரு ஓட்டியா.
ஏ மெதுவா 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 மெதுவா
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொழிஞ்சிப்பட்டி நாச்சியப்ப குணார் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதித்யராஜா.
போ போ போ
இருபத்தி ஓரு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு வெளியில போய் ஊக்காட்சி Pudupatti K S P Ganapathi Vambarampatti S K T Guna.
போய்க்க போய்க்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ஆதி சிவந்தனை செம்பலூர் மண்ணியுடைய மைந்தர் வசம்பன் பால முருகன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொழுஞ்சிப்பட்டி நாச்சியப்ப கோனார் புதுப்பட்டி ஆதித்யராஜா. நாங்கள் கவனம் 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 ஒன்று மாடு ஒண்ணு ஒண்ணு சார் மெதுவா கூட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே என்ஆர் கே எஸ் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவாரம் ஆதி சிவன் துணாய் செம்பனூர் மண்ணினுடைய மைந்தர் பசும்பொன் பால முருகாய். மூன்றாவது போட்டுதா கார்பட்டா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொழுங்கிப்பட்டி நாச்சியப்ப குணார் நினைவாக மதுலிகா நாச்சியா. கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு சூரகுண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத். இப்ப மாடு வருஷம் வருஷம் யாரும் உரியாரமா குறுக்க விடாம பரிசுல பாத்துக்க. யாரு சைடுல வந்தா பரிசு இல்ல, சைடுல யாரும் வந்தா பரிசு இல்ல பாத்துக்க. இப்ப என்ன தானே திரும்ப. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு இன்ப, ஆறாவது பரிசு பெறுவதற்கு நண்பர். அஞ்சு இன்பு, ஆறு நண்பன். ஏ கவனம் சக்கரத்தை மாடு.